வெந்தய சாதம் இந்த வெயிலுக்கு ஏற்ற வகையில் இதை வாரம் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுங்க. நூறு உலக்கில் வீட்டு புழுங்கல் அரிசி அதே அளவு, எந்த அளவு நீங்கள் எப்பயும் தண்ணி வைப்பீங்களோ போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லெண்ணெய் குக்கரில் போட்டிருக்கேன் ஒன்றரை டீஸ்பூன். அஞ்சு பூண்டு பற்களை போடும்போது அது நல்லா ஜூட்டை தக்க வச்சுக்கும். அப் அதோடு சேர்த்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போடுறோம் கோபுரமாக நூறு அரிசிக்கு. சிம்மில் வச்சு அப்படியே மெதுவாக நீங்கள் வறுத்துக்கிட்டே இருங்க. கடுகு உளுந்து போடணும்னு தேவையில்லை வெயில் காலத்தில். மார்கழி குளிர் மாதங்களில் கடுகு போட்டுக்கலாம், அதனுடைய வெப்பம் தேவைப்படும். வெயில் காலத்தில் நீங்கள் அதை தவிர்த்தரலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லெண்ணெயில் தான் போடுறோம். கலர் இப்படி இருக்குது. இன்னும் ஒரு முப்பது செகண்ட் கழித்து பார்க்கலாம். மஞ்சளாக இருக்கக்கூடாது, கசக்கும் சாதம். நல்லா இந்த அளவுக்கு மெருனானோன்னு சிறு வெங்காயம் ஒன்றரை கைப்பிடி, வரமிளகாய் மூணு மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். மிளகு கிருமி நாசினியாக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. நல்லா எண்பது சதவீதம் மட்டும் வெங்காயம் வதங்கினா போதும். அப்போ தான் நமக்கு ஃபுல் கூலிங் கிடைக்கும். நார்மல் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கிறோம் இந்த நேரத்தில். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெரூன் ஷேடாகவே இருக்கும் பாருங்கள். வெங்காயம்லாம் போட்டோன்னா கருகி வராது வெந்தயம், பயப்பட வேண்டாம். தக்காளி ரெண்டு தக்காளி, இதுவும் கூலிங் உள்ளது. நீங்கள் நிறைய அரிசி எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டிக்கிங்க. கருவேப்பிலை, கல் உப்பு பெரட்டி கொடுத்து கொஞ்சம் மூடி வைக்கும்போது கத கதன்னு கரைஞ்சி கொடுத்துரும் உப்பு போட்டதால். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது முக்கியமாக வேணும் இப்போ வெயில் காலத்துக்கு கிருமி நாசினி. மல்லித்தழை தேவையான அளவு போட்டுக்குங்க. நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியும் அரிசியும் போட்டு ஒரு இருபத்தஞ்சி சதவீத ஃப்ளேமில் ஆவி வந்தோடனே வெயிட் போட்டு ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. அதாவது மாய்ச்சரோடையும் இருக்கும், ரொம்ப உதிர் உதிராக இருக்காது. அதாவது வெயில் காலத்துக்கு கொஞ்சம் அந்த ஈரப்பசை இருக்கணும், அப்போ தான் டைஜஷனுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் பாசுமதி அரிசியோ சீரக சம்பா பச்சரிசி அதெல்லாம் சேர்க்காதீங்க. வெயிலுக்கு புழுங்கல் அரிசி. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே குளிர்ச்சி சம்மந்தப்பட்டது தான். இப்போ இதுக்கு நீங்கள் ரைத்தா வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா தண்ணியில் அலசி பிழிஞ்சிட்டு தயிரில் போட்டு ரைத்தாவாகவும் சாப்பிட்லாம். இல்லை வெறும் தயிர் உப்பு கொஞ்சம் போட்டும் இப்போ அதை தொட்டுட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். அப்பளம் வச்சுக்கலாம். ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெயில் காலத்தில் வாரம் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுவோம். வாழ்வோம் என்றும் நலமுடனும் வளமுடனும். பாருங்கள், இந்த சாதம் எந்த அளவுக்கு மாய்ச்சரோடு இருக்குது பாருங்கள்.